Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரெண்டு ரெண் ரெண்டரை மீட்டரில் ஒரு அழகான long skirt cutting and stitching பார்க்கலாம். ஸோ அதுக்காக பாருங்கள், நான் இந்த ஒரு கிரேப் சில்கில் Black and white colour காம்பினேஷனில் இந்த மாதிரி துணி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நம்ம சும்மா மேலே ஒரு சுருப்பு மாதிரி வச்சு ஒரு லாங் ஸ்கர்ட்டு, அதுக்கு உள்ளே லைனிங் போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலருக்குள்ள காட்டன் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். மேலே பட்டிக்கு இந்த சாட்டன் துணி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு இன்ச்சில் மேலே நம்ம இந்த ஸ்கர்ட்டுக்கு பட்டி வைக்க போகிறோம். இதில் வந்து கட்டிங்லாம் ஒன்றும் ரொம்ப பெரிய கட்டிங்லாம் கிடையாது. ரெண்டரை மீட்டர் துணி தான் இருக்குது. ஸோ ஃபுல் விட்த் அதே வைக்க போகிறோம். ஹைட்டு மட்டும் தான் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு மேலே நம்மளுக்கு எவ்வளோ இடுப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு மேலே அந்த துணியை நம்ம சின்ன சின்ன ரஃபல் மாதிரி சுருப்பு கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், ஃபுல் ஃபேப்ரிக்கே ந இவ்வளவு தான் இந்த மாதிரி இருக்குது. ஹைட் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தேவையான அளவுக்கு இருக்குது. அது மாதிரி வித்தும் ஓரளவு நல்லா தான் இருக்குது. ரொம்ப விரிவாக இருக்காது, பட் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ ஹைட்டும் வித்து தான் இந்த ஸ்கர்ட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு. ஸோ ஹைட்டு வந்து எனக்கு ஃபார்ட்டி டூ இன்ச் தேவை. விட்த்து வந்து மேலே இடுப்பு மெஷர்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் தேவை. ஸோ இதில் வந்து டோட்டலாக தேர்ட்டி பாருங்கள், டபுளில் வந்து ரெண்டரை மீட்டர் துணிக்குள்ளே விட்டு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது டபுளில் இந்த மாதிரி சிக்ஸ்டி இன்ச்சுக்கிட்ட இருக்குது. இதை வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சுக்கிட்ட அப்படி சுருக்கி கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி ஹைட் எவ்வளோ தேவைன்னா எனக்கு height forty two inch height தேவை. ஹைட் எவ்வளவோ பாருங்கள், மேலே பெல்ட் வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வைக்க போகிறோம். ஸோ எவ்வளோ ஹைட் இருக்கோ அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ள லைனிங் போடுறதுக்கு இந்த ஸ்கர்ட்டை வந்து அம்ப்ரேலா மாடலில் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இது ஃபோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி துணியை ஃபோல்ட் பண்ணி, இந்த பக்கம் ஃபோல்டட் போர்ஷன், இது வந்து ஓப்பன் போர்ஷன். ஸோ இதுலேயும் அப்படி தான் நம்மளுக்கு ஹைட் வந்து ஃபார்ட்டி டூ இன்ச் எடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் எடுத்துக்கலாம் கீழே மடக்கி தைக்கிறதுக்கு. அதே மாதிரி இடுப்பு வந்து twenty four twenty five inch தேவைன்னா ஸ்டிச்சுக்கு போகும். ஸோ அதுக்காக நான் இப்படி செவன் இன்ச் எடுக்க போகிறேன். செவன் இன்ச் எடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி அதை ஓப்பன் பண்ண பட்சத்தில் கரெக்டாக கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இது எப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு இடுப்பு மெஷர்மெண்ட் தேவையோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் இருக்குன்னா அதில் ஃபோரில் டிவைட் பண்ணிவிட்டு எடுக்கணும். எடுத்து இப்போ செவன் இன்ச்னால் இதை ஓப்பன் பண்ண போச்சில் ஃபார்ட்டீன் ஃபார்ட்டீன் ப்ளஸ் அப்படி டுவெண்ட்டி எயிட் நம்மளுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த இடுப்பு போர்ஷன் கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னா ஒரு சின்ன சின்ன சுருப்பு கொடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஆகிக்கிடும். ஏன்னா இது கட் பண்ணப்போ ஹைட்டு வந்து நம்ம கட்டே ஆயிரும். சப்போஸ் நம்ம இது மேலே கட்டிங் கரெக்டாக வரலன்னா அது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு சின்ன சுருப்பு கொடுத்தாச்சுன்னா சரியாயிரும். இப்போ பாருங்கள், இதுதான் நம்மளுடைய ஸ்கர்ட், அந்த உள்ளே போகிற லைனிங் ஸ்கர்ட் அம்ப்ரேலா மாடலில் கட் பண்ணியிருக்கோம். அந்த மேலே உள்ள ஸ்கர்ட் வந்து ரொம்ப சிம்பிள். ஸோ அந்த பட்டிக்கு வந்து நான் இந்த மாதிரி ஃபைவ் இன்ச் எடுத்திருக்கேன். இதை மடக்கி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ண பட்சத்தில் நம்மளுக்கு டூ இன்ச் கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி வித்து இப்போ நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வித்து தேவை. ஸோ நான் ஒரு ஃபார்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இன்ச் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து உள்ள எலாஸ்டிக் வைக்க போகிறோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ மேலே இது இது இப்படி வரும். இந்த அளவுக்கு இந்த கீழே உள்ள இந்த ஸ்கர்ட் போர்ஷனை வந்து ஒரு சின்ன சின்ன ரஃபல் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு உள்ள ஒரு டூ இன்ச்சுக்குள்ளே நம்ம எலாஸ்டிக்கு வைக்க போகிறோம். ஸோ cutting அவ்வளோதான். cutting வந்து ரொம்ப சிம்பிள் தான். இடுப்பு மெஷர்மெண்ட்டோட கொஞ்சம் ஒரு டபுள் துணி எடுத்துகிட்டு தைக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இந்த உள்ள லைனிங் கொடுத்துருக்க லைனிங் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் வந்து இடுப்பு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு இந்த மேலே உள்ள அந்த மெயின் ஃபேப்ரிக்கை சின்ன சின்ன ரஃபல்ஸ் கொடுத்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு கொண்டுட்டு வரலாம். பாருங்கள், நீங்கள் வந்து சின்ன ரஃபல்ஸ் கொடுத்து கூட ஜாயின் பண்ணலாம், இல்லை இதுக்கு மேலே கரெக்டாக வச்சு ஒரு சின்ன சின்ன மாதிரி அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தட், ரொம்ப easy சீக்கிரமே தைச்சி முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை மீட்டர் துணி தான் இருந்துச்சு, அதில் வந்து அழகான ஸ்கர்ட், இதுக்கு மேலே ஒரு பிளாக் கலர் க்ராப் டாப் தைச்சேன். பாருங்கள், இந்த மாதிரி அட்டாச் பண்ணியாச்சு. லைனிங் ஃபேப்ரிக்கையும் அந்த மெயின் ஃபேப்ரிக்கையும் வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ மேலே பட்டி அட்டாச் பண்ணணும். பட்டி வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் போர்ஷனில் வச்சு இப்படி தைச்சிட்டு ஃப்ரண்ட்டில் அப்படி கொண்டுட்டு வரணும். இந்த ஷைனிங் போர்ஷன் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணி இந்த பக்கம் வரச்சில் மேலே வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம உள்ள எலாஸ்டிக் அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே இது இருக்குது. இப்போ மேலே வந்து எலாஸ்டிக் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே எலாஸ்டிக் தான். ஸோ இப்போ எலாஸ்டிக்கை உள்ளே இப்போ இது பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த வீடியோ வந்து நான் எடுத்தது கொஞ்சம் டிலீட் ஆகிட்டு கொஞ்சம் ஒரு போர்ஷன் வந்து வாய் இது இல்லாமல் இருந்துச்சு. பாருங்கள், இது இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணி சைட் போர்ஷனையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. சைட் போர்ஷன் ஸ்டிச் பண்ணச்சுல ஃபஸ்ட்டு வந்து லைனிங் ஃபேப்ரிக்கை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மெயின் ஃபேப்ரிக்கை நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ பார்க்கறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு அதுக்கு பிறகு கீழே வந்து மடித்து தைச்சிடணும். இந்த லைனிங் ஃபேப்ரிக்குள்ளதையும் இந்த மெயின் ஃபேப்ரிக்குள்ளதையும் கீழே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் துணியில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு.
இதுக்கு மேலே ஒரு பிளாக் கலருக்குள்ளே டாப் போட்டாச்சுன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சேனலுக்குள்ளே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய சுடிதார், சின்ன குட்டீஸ்க்குள்ளே ஃப்ராக், அதே மாதிரி ப்ளவுஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி இது கீழே ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸோ வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப thanks. Thank you.